வணக்கம், என் பேர் அமுதகுமார். இங்க இருக்கக்கூடிய கல்குவாரி திட்டங்கள் வந்து வேணான்னு பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். தோராயமா எதுக்குடா வேணாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கணும். ஏன் என்ற கேள்வி இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. நமக்கு வந்து வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு பல வழி இருக்கு. இன்னைக்கு நான் சம்பாதிக்கிற காசு கிழிஞ்சு போனா கூட புதுசா நோட்டா அச்சடிச்சிடலாம். இங்க இருக்கக்கூடிய மலையை நீங்க உடச்சி எடுத்துட்டீங்கன்னா அது என்னைக்கு திரும்ப முளைக்கும் தெரியுமா? முளைக்கவே முளைக்காது. நம்ம கைக்கு திரும்ப கிடைக்காத ஒரு பொருளை திரும்ப அழிக்கிற உரிமையை யார் கொடுத்தாங்கிற ஒரு கேள்வியை இங்க முன் வைக்க வேண்டியது இருக்கு. நீர் ஆதாரம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர் குறையும். ஒரு வெடி வெடிச்சதுன்னா எத்தனை டெசிபிள் சவுண்ட் வரும் நீங்க இருக்க யாருக்காச்சும் தெரியுமா? அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட சட்ட ரீதியான அனுமதிக்கப்பட்ட சத்தம் 50 டெசிபிள் சட்டப்படி. ஆனா ஒரு வெடி வெடிச்சா அந்த சவுண்டோட டெசிபிள் 150 dB, 3 தடவை அதிகம். எவ்வளவு பெரிய பாதிப்பு பாருங்க. உங்களுக்கு காது போச்சுன்னா வலிக்கும், எனக்கு காது போச்சுன்னா வலிக்கும். காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு கூடிய மிருகத்துக்கு அது மலை மாட்டுல இருந்து இறங்கி கீழே வந்துருச்சுன்னா அப்புறம் அதோட இடத்த தொந்தரவு பண்ணா அப்புறம் அது வராதா? கேட்கக்கூடிய கேள்வி இருக்குல்ல. ஒரு வெடி வெடிக்குது, அதோட அதிர்வு 600 மீட்டர் வரைக்கும் போகும். அந்த அதிர்வு பூமி கடியில போச்சுன்னா எத்தனை பேர் உங்க வீட்டுல போர் போட்டிருப்பீங்க? அந்த அதிர்வுல போர் உடஞ்சிச்சுன்னா உங்க போர்ல தண்ணி வராது. நீங்க அதை பாறைய பாறையத்தான் பாக்குறீங்க. ஆனா அந்த தண்ணி உங்களுக்கு குடிக்க வேணும்ல. தண்ணி இல்லைன்னா இங்கேயே ஒரு மணி நேரம் நம்ம குடிக்காம உட்காந்துடலாமா? தண்ணி வேணும்ல. அப்ப அதோட பாதிப்பு என்னன்னு பார்க்கணும், அதோட விளைவு என்னன்னு பார்க்கணும். ஒரு மரத்தை வெட்டிட்டோம், நட்டுடலாம், முளைச்சிரும். ஒரு வீடை கட்டிட்டோம், இடிச்சிடலாம், கட்டிக்கலாம். ஆனா பாறை போட்டா போதுங்களா? வருமானத்துக்கு விவசாயம் இருக்குல்ல, வருமானத்துக்கு தொழில் இருக்குல்ல, படிப்பு இருக்குல்ல. இன்னைக்கு மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா வேஸ்டா போகக்கூடிய பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி சாலை போட்டுட்டு இருக்காங்க. திட்டங்கள் நிறைய வந்திருக்கு. ஏஐசி பிளாக்ஸ் சொல்லி நடந்து போன நாமெல்லாம் திரும்ப திரும்ப புது புது டெக்னாலஜியை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது ஏன் இந்த இயற்கை வளத்துக்கு மட்டும் நம்ம அந்த மலையை நொறுக்கணும்னு மட்டும் கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு. இந்த பில்டிங்கை பாருங்க, ரூஃபிங் எதுல பண்ணிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க, என்ன மாதிரி மெட்டீரியல் பாருங்க. இதுக்கு கல்லும் மண்ணோட பங்கேற்பு எவ்வளவு? இது இருக்கக்கூடிய மெட்டீரியல் பிவிசி மெட்டீரியல் போட்டிருக்காங்க, சவுண்ட் அப்சார்ப்ஷன். இந்த கல்லை தோண்டி நீங்க நம்மளோட தேவைக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்துறோமா? இந்த ரோட்ல நடந்து போனா ஆப்போசிட்ல வரக்கூடிய குவாரி வண்டியோட வேகத்தை பார்த்தா உங்க மனசுல மனசு துடிக்குதா இல்லையா? இந்த வண்டி என்னடா இவ்வளவு வேகமா போகுது அப்படின்னு. அந்த வண்டி திரும்புற இடத்த பார்த்திருக்கீங்களா? உங்களை இடிச்சுன்னா தட்டி தூக்கிடுமா தூக்காதா? இந்த கொட்டக்காரி ஆத்துல தண்ணி ஒழுங்கா ஓடுதா இல்லையா? அந்த ஆத்தை மறைச்சு ஒரு பாலம் கட்டி அதுல சிமெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா காங்கிரீட்டையும் கொண்டு போய் அங்க கொட்டினா அது கொட்டுற இடமா? நம்ம உடம்புக்குள்ள ஒரு நரம்பு அடைச்சு போச்சுன்னா பைபாஸ் சர்ஜரி பண்றாங்க, ஸ்டட் வைக்கிறாங்க, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்றாங்க. இந்த ஆத்து தண்ணி எல்லாத்தையுமே இப்படி அடைச்சு விடுறதுக்கு காரணம் அங்க வெடிக்கிற வெடி இங்க அதிருது. இந்த டேபிள்ல அந்த மூலையில அடிங்க, இந்த பாட்டில நகருமா நகராதா? பூமிக்கு கீழே நீரோடை இருக்கு. அந்த நீரோடையிலிருந்து ஒரு 500 மீட்டர் 600 மீட்டர்.
வீடுகள் இருக்கு, அது மீறி போக நோய்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆஸ்பெஸ்டாசிஸ் அப்படிங்கிற நோய் வரும். ஒரு பாறையை உடச்சிங்கன்னா அதுல வரக்கூடிய விஷவாயு என்னன்னு நமக்கே தெரியாது. அந்த விஷவாயு அங்க மட்டும்தான் பறக்குமா? வெடிக்கிறது நம்ம வெடிக்கிறோம், அது வெடிச்சு அந்த விஷவாயு எத்தனை கிலோமீட்டர் இருக்கிற ஊர் மக்களுக்கு பரவும். அந்த காற்றை தடுக்க முடியுமா? அந்த சுவாசிக்கிற ஒரு குழந்தை தடுக்க முடியுமா? உங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு பிள்ளைக்கு மூச்சு பிரச்சனை வந்துச்சுன்னா சந்தோஷமா? எல்லா குவாரியும் நிப்பாட்டணும். ஆமா, எல்லா குவாரியும் நிப்பாட்டணும், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஐயா, உங்க கருத்தை வந்து நீங்க சொல்லுங்க, உங்க கருத்தை வந்து நீங்க சொல்லுங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு தேவையான உடல்நல பிரச்சனை கோளாறுகளுக்கு முழு காரணமே இதுதான். ஒரு மூச்சு குழாய் பிரச்சனை வரும், இது எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்கும். உடல்நல பாதிப்பு இருக்கு, எல்லாத்துக்குமே கருத்து இருக்கு.
சரி, உங்க கருத்தை சொல்லி முடிச்சிட்டீங்களா? அமைதியா இருங்க.
அமைதியா உட்காருங்க.
அமைதி.
வீடு எதை வச்சு போடுறாங்க? சல்லி வச்சுதான் போட முடியும். தார் ரோடு எதை வச்சு போடுவீங்க? வீடு எதை வச்சு கட்டுவீங்க? சல்லி மணல் எதை வச்சு கட்டுவீங்க? ஆத்து மணல எடுக்கப்படாண்டீங்க, கல் குவாரியில கல் எடுக்கப்படாண்டீங்க, வீடு எதை வச்சு கட்டுவீங்க? நீங்க எந்த வீட்டுல இருக்கீங்க?
நான் என் கருத்தை சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார், நீங்க எந்த வீட்டுல இருக்கீங்க?
நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. அவர் கருத்தை சொல்லிட்டாருல. இங்க கருத்துக்கு சொல்றது தானே, கருத்து சொல்றது. யோ, அவர் கருத்து சொல்லிட்டாரு, உன் கருத்து என்ன?
அமைதியா இருங்க சார், எல்லாரும் அமைதியா இருங்க. அவர் அவர் கருத்தை சொல்லியிருக்காரு, நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
அடைக்கலாங்க போனா.
இதுக்கு முன்னாடி டெண்டர் எடுத்தாங்கல்ல?
சார், எங்களை மாதிரி ஆம்பளை இல்லாத மாதிரி எனக்கு
ஏமாய் ஆளு சொல்லி.